செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி, அதிகாரம் இரண்டு, இறை சொற்றொடர்கள் ஒன்றிலிருந்து பனிரெண்டு வரை. ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி, மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரவேலரை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளனர் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசர் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேலே வந்து நிற்கும் வரை அவர்கள் முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையையும் அதன் தாய் மரியா வைத்திருப்பதையும் கண்டார்கள். நெடுஞ்சாண் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக நாடு திரும்பினார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பெர்சிய நாட்டு குருக்கள் கூட்டத்தை சார்ந்தவர்கள் என்றும், இரகசிய மறைபொருளை உணர்ந்து கொள்ளும் சக்தியை கொண்டவர்கள் என்றும், இவர்கள் மந்திரவாதிகள் என்றும், நாடோடி போலி மருத்துவர்கள் அல்லது அறிஞர்கள் என்றும், தத்துவ அறிவியலில் கை தேர்ந்தவர்கள் என்றும், குறி சொல்லும் முன் அறிவிப்பாளர்கள் என்றும், இயற்கை மருத்துவத்தில் கை தேர்ந்தவர்கள் என்றும், கனவுகளுக்கு விளக்கம் அளிப்பவர்கள் என்றும், வான சாஸ்திரிகள் என்றும் நாம் கூறலாம். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ஞானிகளை பற்றி பார்ப்போம்.
இவர்கள் கொண்டு வந்த பரிசுகளுக்கு அர்த்தம் என்ன? கஸ்பார் என்பவர் தாடி இல்லாமல் இளைஞராக ஓவியத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளார். இவர் சாம்பிராணி கொண்டு வந்தவர். சாம்பிராணி குருத்துவத்தை குறிக்கிறது. குருக்களை பெர்சிய நாட்டில் போந்தி பெக்ஸ், அதாவது பாலமாக இருப்பவர்கள், இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் இடையே பரிந்து பேசி பாலமாக இருந்தவர்கள் மன்னர்கள் என்ற கருத்து நிலவியது. இறை தந்தைக்கும் நமக்கும் இடையே உறவை வளர்க்கும் பாலமாக இருக்கும் இயேசுவுக்கு இது எவ்வளவு பொருத்தமாக இருக்கின்றது என்பது சொல்லவும் வேண்டுமோ? மெல்கியேர் வயதானவராக நீண்ட தாடியோடு சித்தரிக்கப்பட்டுள்ளார். இவர் பொன்னை கொண்டு வந்தவர். பொன் அல்லது தங்கம் இயேசு அரசர் என்பதை குறிக்கின்றது. பெர்சியா நாட்டில் அந்நாட்டு அரசரையாவது சந்திக்க சென்றால் கட்டாயம் தங்கத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பது ஒரு மரபு. ஆகவே இயேசுவை ஒரு அரசராக கருதி பொன்னை பரிசாக கொண்டு வருகிறார் இந்த ஞானி. பல்தசார் ஓர் இளைஞர், குறுந்தாடியுடையவர். இவர் வெள்ளை போளம் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. வெள்ளை போளம் பொதுவாக இறந்தவர்களின் உடலை பதப்படுத்தி பாதுகாப்பாக இருக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள். இது இயேசு இறைவன் மட்டுமல்ல, அவர் ஒரு மனிதனாகவும் இருக்கின்றார் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. ஆம், இயேசு பிறந்ததே நாம் மீட்பு பெறுவதற்காகவே. இயேசு தமது உயிரை பணயமாக வைத்து தமது இறப்பினால் நம்மை மீட்டார் என்பது வெள்ளிடை மலை.
ஆம், அன்புக்குரியவர்களே, இயேசுவை காண மூன்று ஞானிகள் இயேசுவை தேடி வருகிறார்கள். அப்படியே மேலே பார்க்குறாங்க, விண்மீன் தெரிகிறதா? அவர்கள் செல்கின்ற வழியில் இந்த மூன்று ஞானிகளையும் மக்கள் பலர் சந்திக்கிறார்கள். ஞானியை சந்தித்து சந்திக்கின்ற மக்கள் அவரிடம் எங்களுக்கு ஏதாவது கிடைக்குமா என்று கேட்கிறார்கள். இந்த ஞானிகளோ விண்மீனை பின்தொடர்கிறார்கள். ஏனென்றால் ஞானிகளை பார்த்த ஏழை மக்கள் இதயத்திலே ஏக்கங்கள். சிலர் உண்ண உணவு கேட்டார்கள், உடுக்க உடையை கேட்டார்கள், சிலர் எங்களுக்கு இருப்பிடம் தேவை என்று கேட்டார்கள். முன்னே சென்ற இந்த மூன்று ஞானிகளும் ஏழைகளின் கூக்குரலுக்கு செவி சாய்க்கவில்லை. அவர்கள் இதயத்தில் இருந்ததெல்லாம் இயேசுவில் அவர் மீது வைத்திருந்த பாசம். ஒருவேளை நாங்கள் விண்மீனை விட்டுவிட்டால் வழி தெரியாமல் வேறெங்கோ சென்று விடுவோமோ என்று சொல்லி ஏழைகளுக்கு உதவாமல், யாருக்கும் உதவிக்கரம் நீட்டாமல் அவர்கள் இயேசுவை சந்திக்கிறார்கள். சந்தித்து நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து இயேசுவை தென்றலிட்டு வணங்குகிறார்கள். இது மூன்று ஞானிகளை பார்த்தோம். இப்பொழுது நான்காவது ஞானியானவர் வருகிறார். நான்காவது ஞானி என்பவர், இது ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் மூவருடன் தொடர்பு கொண்டு மெசியாவை, இயேசுவை காண, இயேசுவை வழிபட இந்த ஞானியும் புறப்பட்டு வந்தார். அவர் ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடும் மனம் படைத்தவர். தன்னிடம் பேச விரும்பிய ஏழைகளோடு பேசினார். இல்லை என்று சொல்லிய இல்லை என்று சொல்லாமல் இருந்ததை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டார். மற்ற மூன்று ஞானிகளும் இவருக்காக காத்திருக்க விருப்பமில்லை. வாரி வழங்கிய வள்ளலாகிய நான்காவது ஞானி இவ்வாறு சுற்றி அடிமையாக இருந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக இயேசுவை தேடி இயேசு சிலுவையை தூக்கி கொண்டு அவருடைய பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது இயேசுவை சந்திக்கிறார். இயேசுவின் நிலையை கண்டு நான்காவது ஞானி ஆத்தர்பான் கண்ணீர் விட்டு அழுகிறார். அந்த நேரத்தில் கொடுக்க அவரிடம் ஒன்றுமில்லை என்கிறார். இயேசுவோ அவரை பார்த்து, அப்படி சொல்லாதே, முப்பத்தி மூன்று ஆண்டுகளாய் எனக்கு பிரியமானதை எனக்கு கொடுத்தாய், உம்மை நான் இப்போதுதான் சந்திக்கிறேன் என்றார் ஞானி சொல்ல, இயேசுவோ ஏழைகளுக்கு உதவி செய்த போதெல்லாம் எனக்கு செய்தாய் என்றார். இவ்வாறு நான்காவது ஞானியானவர் இயேசுனுடைய சிலுவை பயணத்தில் சந்தித்தார். ஆம், இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, பாரம்பரிய முறைப்படி இவர்களின் பெயர்களை மெல்கியோன் பாரசீக ஞானி என்றும், கஸ்பார் எத்தியோப்பிய ஞானி என்றும், பல்தசார் அரேபிய ஞானி என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதே போன்று நாமும் மூன்று ஞானிகள் ஆவோமா அல்லது நான்காவது ஞானியாக நாம் விரும்புகிறோமா? தங்கள் காணிக்கைகளோடு இயேசுவை கண்ட ஞானியர் அவர்கள் தங்கள் தாங்கள் கொண்டு வந்த விலை மதிப்பில்லாத பொன், வெள்ளை போளம், சாம்பிராணி ஆகியவற்றை அர்ப்பணித்து எல்லையில்லா மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் இன்பத்தையும் அடைந்தார்கள். இயேசு யார் என்பதை தேடி அலைந்து கண்டுகொண்டதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதை தத்தம் நாடுகளுக்கும் இதயத்தில் தாங்கி சிந்தனையில் சுமந்து சென்றார்கள். ஞானிகள் யூதேயாவில் தங்கிடவில்லை. தங்கள் சொந்த நாடுகளுக்கு இயேசுவை சுமந்து சென்று எல்லோரோடும் பகிர்ந்து கொண்டார்கள். ஞானிகள் அவர்கள் இருந்த வீட்டுக்கு சென்று கண்முன் கண்ட இயேசுவை இன்று நாம் திருப்பலி வாசகங்களிலும் திருவிருந்திலும் இறைமக்கள் ஒன்றாக கூடுகையிலும் இயேசுவை நாம் கண்டுகொள்கிறோமா? சிந்திக்க வேண்டிய ஒன்று. ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த ஞானிகள் பொன் தூபம் வெள்ளை போலம் கொண்டு வந்தாங்க. நான்காவது ஆளும் வந்தார். ஏழைகளுக்கெல்லாம் கொடுத்து அடிமையாக இருந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து இயேசு சிலுவையை சுமந்து பொழு செல்லுகின்ற கல்வாரி பாதையில் சந்திக்கின்றார். அதாவது இயேசுவை தேடுகின்ற வேட்கை. இன்று நம்மள் எத்தனை பேருக்கு கடவுளை காண வேண்டும், கடவுளை சென்றடைய வேண்டும், இறை அரசுக்கு உரியவர்களாக நாம் மாற வேண்டும் என்ற மனநிலை நம்முள் எத்தனை பேருக்கு இருக்கிறது? ஒன்று. இரண்டாவது, கடவுளை தேட வேண்டும். இந்த ஞானிகள் பல ஆண்டுகளாக நடந்திருக்கலாம், பல ஆண்டுகளாக நடந்திருக்கலாம் இயேசுவை சென்று காண்பதற்காக. இந்த விண்மீன் நட்சத்திரம் வழி நடத்த இவர்களும் அந்த நட்ச நட்சத்திரத்தை பார்த்து நடந்து செல்கிறார்கள். அதே போன்று இறைவன் நமக்கு தருகின்ற அறிகுறிகளை நாம் நமதாக்கி கொண்டு அந்த அறிகுறியின்படி நாம் வாழ்கிறோமா? சிந்திப்போம். நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்.